பெருத்த ஒரு யாகம் பொன்னியாகம் செய்தோம்.
ஓ பொன்னாகம்.
ஆமா, அந்த ஒரு பெருத்த பொன்னியாகத்திலே ஒரு பதினாறு வயது மங்கையாக ஒரு பெண் பிறந்த தம்பி.
ஏம்மா
ஆமா,
ஏப்பா ஒரு பொண்ணுக்குதா?
ஆமாண்டா.
பொண்ணுக்கு போன் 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 வாங்கி கொடுத்தியா?
போனா ஆ இருக்குடா, ஆப்பிள் ஐபோன் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஆப்பிள் போனா ஏம்மா சத்த நம்பர் கூடாயம்மா, நான் ரீசார்ஜ் பண்ணி பேசுறேன்.
ஆமா, எதுக்கு அப்படியே வாயை கீச்சு கீரை விதைப்ப தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
அப்படி இருந்தாலும் விளக்கத்தை சொன்னா பொழுது போக பின்மாற்ற வேண்டாம். எனக்கு பதினாறு வயது அழகான ஒரு பெண் இருக்கு,
சொல்லியம்மா சொல்லியம்மா.
பெண் இருக்கு. அப்படின்னாலும் பின்மாற்ற வேண்டாம்.
ஆ
ஏதோ காரணம் தெரியவில்லை.
ஆமா.
பதிவாக மன்ன அழைச்சிருக்கின்ற மன்னவர் இருந்தா ரத்தினமான வந்திருக்கின்ற.
ஓ சாமி, ஆ இந்த விட்டியா? போய போய சாமி
மந்திரி மந்திரி
மகாராஜா, இங்கிருந்து குடு குடு ஓட்ட ஓட்டமா ஓடி உன் பொண்டாட்டி நான் போய் கூட்டு வந்துட்டேன்.
ஓடி யார் யார் யார்
உன் பொண்டாட்டி கூட்டு வந்தியா?
யார் என்னுடைய மனைவி ரத்தின மாலாவை அழைத்து வர சொன்ன, அழைத்து வந்து விட்டாயா?
ஆமா. ஆ ஐயோ, அது கூட அம்மா பாத்ரூம்ல உக்காந்து இருந்துச்சு.
ஓ,
நான் ஓட்ட ஓட்டமா ஓடி சட்டி மாட்டலான்னு இப்படி போச்சு பாரு, குளிச்சுட்டு வந்துட்டேன்.
பட்ட பட்ட ஏத்துறமோ அருகாமல்
ஏம்மா வாயம்மா.
எங்க வீட்டுக்காக போனியா?
ஐயோ,
ஐயோ, அவர் என்னடா சொன்னாரு?
ஓ என்ன சொன்னாரு கேக்குறேன் அம்மா.
ஆ
ஓ வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா?
ஆ
ஒண்ணு போட்டு நொட்ட சொன்னாரு.
ஏய், தேவையில்ல, பின்வார்த்தை வேண்டாம். பெரிய நாடகம் இன்னைக்கு.
ஆமா.
அப்ப இருந்தாலும் சிவா டாட்டா அழிஞ்சு புடுவேன், குட்டிச்சவரா புடுவேன்.
ஆ உள்ள போடுங்க வாஸ்தா ஓடி.
மன்னவா
ரத்தினமாலா
மன்னா உன் திருவடிக்கு அனந்த கோடி, மன்னா உன் திருவடிக்கு அனந்த கோடி வந்தனமே, அனந்த கோடி வந்தனமே, அருவையால வசனமே, அருவையால வந்தனமே. உங்கள் திருவடிக்கு
ரத்தினமாலா,
தலையா தோட்டி பள்ளிகை முள்ளை மன்னரை தோர்ந்து பாரிஜாத பலமலை சூடி ஆசை தேவி ரத்தினமாலா அநேக
எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. பெண்ணே ரத்தினமாலா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
என்னவா? ஆ எப்படி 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 எப்படி
அடி மங்கமாக ராசியாய் வாழ்வாய்.
மக மக ராசியாய் வாழ்வார். ரத்தினமாலா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் சுப சேமமாக வாழ்ந்திருப்பாய்.
மன்னவா, ஆ மன்னவா, உங்கள் சித்தமே பாக்கியமாச்சு, ஒரு கேள்வியாச்சு.
எட்டு கேள்வி.
மன்னவா, என்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினத்திலே இதோ சபை கலைத்த காரணம் என்ன?
அடுத்த காரணம், நம்முடைய மகளாகி விளங்கக்கூடிய பொன்னூரி அம்மனுக்கு பேதை பெருமை மங்கை மடந்தை என்று சொல்லக்கூடிய நான்காம் பருவம் அடைந்து விட்டால், நான்காம் பருவம் என்றால் பதினாறு வயதிலிருந்து பத்தொன்பது வயது.
ஆ ஆ ஆமா ஆ சரி ஆ ஆமா ஆ ஆ
ஆதலால் இன்றைய தினத்தில் திருமணம் செய்ய வேண்டும்.
ஏண்டா ஜீவா, பரவாயில்ல, நல்ல செய்தியாச்சு.
திருமணம் அதனால் உன்னை அழைத்து ஆலோசனை கேட்கலாம் என்று அழைத்தேன்.
ஆ ஆ ஆ மன்னவா, உங்கள் சொல் உங்க சொல்படிக்கு எல்லாமே ஆகட்டும்.
ஆமாம்,
அப்ப இருந்தாலும் அதோ நம்முடைய பொன்னுருவி அருகாமையிலே இருக்கக்கூடிய சுந்தர தாதியை அழைத்து, ஆமா சுந்தர தாதியை அழைத்து நம் மகளாகிய பொன்னுருவியை அழைத்து வர சொல்லுவோம்.
ஆமாம். ஓ சுந்தர தாதி அழைத்து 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 வர சொல்லும்.
ஆமா டே ஜீவா, என்னுடைய மகளாகிய பொன்னுருவியிட பணிவிட செய்து வரக்கூடிய சுந்தர தாதியை அழைத்து என்று சீக்கிரம் அழைத்து வா.
அதான் என்றால்
அப்போ எப்படி என்றால் உபாங்க மன்னனும் ரத்தினமாலாவும் தாதியாக இருக்கும்படியான சுந்தர தாதி அழைக்க சுந்தர தாதி தர்பார் அந்த
ஆமாம் ஆமாம். அந்த
சிங்கவகலம் ஏறும் அங்காள பைரவியே, அங்காள பைரவியே, எங்க குல தெய்வம் அம்மா கம்பிகையாலே, எனக்கு துணை ஒருவர் இல்லை காத்தல். எங்க குல தெய்வம் அம்மா நம்பிகையாலே, எனக்கு துணை ஒருவர் இல்லை காத்தல். பாருங்கள் உன் வேடும், பாருங்கள் உன் வேடும், அறுபத்தி நான்கு வீடும், அறுபத்தி நான்கு வீடும், ஒரு உரை கோவில் கொண்டாய் அம்பிகையாலே, உற்ற துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாய். ஒரு உரை கோவில் கொண்டாய் அம்பிகையாலே, உற்ற துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாய். கந்தருக்கு கை கொடுத்தாய், கந்தனுக்கு வேல் கொடுத்தாய், கந்தனுக்கு வேல் கொடுத்தாய். என்னை மட்டும் ஏற்பட தாய் அம்பிகையாலே எனக்கு துணை ஒருவர் இல்லை. என்ன மட்டும் ஏற்பட தாய் அம்பிகையாலே எனக்கு துணை ஒருவர் இல்லை. ஆலயத்தில் மணியோசை ஆலயத்தில் மணியோசை நானபர கேக்குதம்மா நானபர கேக்குதம்மா திரும்ப மகிழம் எல்லாம் கம்பிகையாலே திருமதலை படத்த சக்தி காத்தருள்வாய். திரும்ப மகிழம் எல்லாம் கம்பிகையாலே திருமதலை படுத்த சக்தி காத்தருள்வாயே. மகிடாசுரனை கொண்ட அருகா பீடறியாலே அருகா பீடறியாலே பல ஜெகத்பாட்டுக்கு நீ அம்பிகையாலே பாடுகிற ராமுக்கு நீ காத்தல் பல ஜெகத்பாட்டுக்கு நீ அம்பிகையாலே பாடுகிற ராமுக்கு நீ காத்தல்.
அடிராசாத்தி உன்னை எண்ணீர பகல்ல கண்வீச்சேன். அடிராசாத்தி உன்னை எண்ணீர பகல்ல கண்வீச்சேன். பகல்ல கண்விச்சேன் ராணி உன்னை பகல்ல கண்விச்சேன் ராணி உன்னை கைப்பிடிச்சேன். மஞ்சா செவந்த பூவா மன்னார் குடிக்கு போக பூவா, மஞ்சா செவந்த பூவா மன்னார் குடிய முத்த பூவா. அந்த மன்னார் குடிக்கு போயிருந்தேன் மாறி கோயில், மன்னார் குடிக்கு போயிருந்தேன் மாறி கோயில். சித்திர மாசத்திலே சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்.
அவன் நம்மள மாத்தி
அது சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி மண்ணு கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னை கண்ணோட்டம்.
திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னை கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னை. என்கிட்ட தாய் நேர்ந்துடா உள்ளார நாக போட்டு.
அரண்டு வரண்டாங்க அரண்டாங்க ஐயப்பா.
இல்ல காணா குத்துருவாரு, பயப்பட மாட்டாங்க. யாருக்கு கொடுக்குறா? யாருக்கு கொடுக்குறா? யார் அவரு.
ஐயப்பா நீ
அதான்.
ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா நீ ஐயப்போ
ஐயப்பா
சாமியே.
என்னடி அம்மா ஐயப்ப கோயிலுக்கு போற உடனே நொண்டியா போறாடி அம்மாங்க.
கத்துறா.
ஆ.
ஏய்
என்னடா போத்து போத்து கேக்குறா?
ஏய் யார் ஆளு?
யாருன்னு உனக்கு ஓகலையா?
ஏய் தலை மேல என்ன திக்குவாய் சாமி கூட
ஏ சாமி ஐயப்ப சாமி ஆ, ஆ.
உனக்கு ஓகலையா?
நான் கேக்குறியா?
ஏய் தலை மேல என்னன்னு கேக்குறேன்.
அட கண்ணு
நான் யாரு தெரியலையா?
ஆ தெரியல.
சப்பவா
என்ன
சொல்லவா?
ஆ ஓ
என்ன நான் யாரை கேட்டு போற தெரியுமா?
ஆ
நான் யாரை கேட்டு போற தெரியுமா?
எங்க யாருக்கு யாரு பார்க்க போற?
நான் குருசாமி பேச்ச கேட்டு அரக்காணி போதம் போட்டி.
குருசாமி பேச்ச காட்டார காணி போக்கி போட்டு
நான் குருசாமி பேச்ச கேட்டு அரக்காணி போதம் போட்டி. சபரிமலை நாடிக்கிட்டு வந்தோம் ஐயா. சபரிமலை நாடிக்கிட்டு வந்தோம் ஐயா. சாமிய சரணம், சாப்பாடு வரணும், ஐயப்பா சரணம், ஐயா எட்டாப்பழம் வரணும்.
ஐயப்பா சரணம் அஞ்ச புல வரணும்
ஏய் கரிமலை வாசா
கரிமல வாசா
கறிகோயம்பு போச்சா, எரிமலை வாசா, அந்த எரி வேலை போச்சா.
ஹரி கோயில் போச்சா
சாமிய சரணம், சாமிய சரணம், ஐயப்ப சரணம், எட்டு சாப்பாடு வரணும்
ஐயப்பா சரணம்.
சாமியே.
இந்த சாமி வருகிறது.
ஏண்டா நான் நீ யாருன்னு உனக்கு ஓத்துச்சா?
ஓ, ஐயப்பன் கோயில் பக்தர் ஐயப்பன் கோயிலுக்கு போற மாதிரி தெரியுது.
ஏன்னா சும்மா எதனா வீட்டில் வாங்கணும்.
ஆஹா, ஏழு வந்தான்.
ஒன்று பேர் ஒரு கேன் வந்தான், காதில் கட்டை முட்டியும் போடணும் தான்.
ஆஹா
என்னடா பண்ணுறேன்னு கேட்டேன்.
ஆஹா
சும்மா சபரிமலைக்கு போகிறேன்னு சொன்னான்.
ஆஹா ஆ, ஓ, எதை வேணாலும் கிடைக்கும்.
அங்கே போனால் என்ன கிடைக்குன்னு கேட்டான். என்ன வேணாலும் கிடைக்குன்னு சொன்னான். ஏன்னா என்னன்னு கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆகணும் சாமி சொன்னேன்.
ஆ, கல்யாணம் ஆகுமா?
என்ன சொல்லிட்டான் அவன், எப்படி சொல்கிறான்?
ஆ, எப்படி?
மாலை போட்டு விட்டு நான் எப்படி போட்டேன்?
ஆ, எப்படி?
இந்த குருசாமி பேச்ச கேட்டு அரக்காணி போதம் போட்டு
சாமி பேச்ச கேட்டு அழகாகி போச்சு போட்டு.
சபரிமலை நடுக்கிட்டு வந்தோம் ஐயா. சபரிமலை நடக்கிட்டு வந்தோம் ஐயா. ஐயா நடையா நடந்துக்கிட்டு சபரிமலை தேடிக்கிட்டு நடையா நடந்துக்கிட்டு சபரிமலை தேடிக்கிட்டு நான் எங்கோ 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 என்ன நாடி வருகிறேன் சாமியே. ஐயோ என்ன சும்மா மாலை போட்டு விட்டு அது கூட ஓடுனதா
ஓ, ஆ, வரலாம்.
என்னடி இது?
வைத்தீஸ்வரனா உன் பேரா?
இல்ல வயிற்றுல சுரண்டியவா?
இதான் ஒரு சண்டை.
ஆ
அது அண்ணன் வைத்தீஸ்வரன் அண்ணன்
ஆ
யார் யாரு கிஃப்ட்?
எனக்கா கொடுத்தது ஒரு நூறு. அவன் குடும்பத்தில் என்ன சாமி என்ன சாமி
காக்கா திரௌபதி அம்மன்.
பாஞ்சால பாஞ்சாலம்ம குடியிருந்து
திரௌபதி அம்மன்.
ஆ ஆஹா
என்றனுக்கும் நல்லவையை காட்ட வேண்டும் சுபேஜயம். அண்ணே நான் வீட்டுல சும்மா உட்காந்து என்ன கல்யாணம் அவனை போட்டு விட்டான்.
ஆ ஆஹா ஆ, போறேன்.
நானும் நிறையா நடந்து போறேன். அது கூட என்ன நாற்பத்தி எட்டு நாளைக்கு கறி குழம்பு சாப்பிடக்கூடாதான்?
ஆஹா ஆ
அது கூட பரவாயில்ல, எந்த பொண்ணு பேசக்கூடாதான்?
ஓ
என் ஆளு வேற சும்மா போன் வச்சுனுக்கிறா.
ஆ,
போனி உடச்சு போட்டா, போனி உடச்சு போட்டா
கை பூரா எப்படி அறுத்து வச்சுங்கிறான் பாரு தமிழ்நாட்டு பையன்.
என்ன அந்த கசமான என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி, இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு போற.
என்ன ஐயப்ப கோயிலுக்கு போறேன்.
சரி,
அந்த ஐயப்பனை நேரில் பார்க்கணும் பார்த்தா ஏன்னா ஒண்ணுமே முடியல என்ன.
பார்க்கணும் பார்த்தா முடியலையா?
ஆனா அது மட்டுமா
சரி, என்ன கட்டின்னு போற?
என்ன?
தலைமையில என்ன?
ஓ இது கேக்குறியா?
ஆ
நான் மட்டும் என்ன அத்தை கேட்கல,
என்ன
ஆ
இதெல்லாம் கேட்டாங்க.
என்ன ஒண்ணும் இல்லைண்ணா, அல்லா போற மாதிரி தானே போறேன்.
ஆ ஆஹா,
இங்க சாராய பாட்டில், இங்க தண்ணி பாட்டில்.
யார் இதெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு No no no.
நீ போடி புள்ள சுத்தி இந்த புடி என்ன கேந்திர போகுது. ஏன்னா
சரி, தலைமால வச்சு பார்த்துனாதுங்க அது.
நானே மாட்டு தண்ணி பாட்டு எதுக்கு கேட்குற? போகல கால் வலிக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கலந்து கலந்து குடிச்சுப்பேன்.
ஓ அங்கங்க உட்கார்ந்து கலந்து கலந்து குடிச்சிட்டு போங்க.
ஏன்டா குடிகார நாயோ?
வழி தெரியாம இருக்கிறதுக்கு.
ஏ ஐயப்பனுக்கு நான் என்ன திரும்ப தெரியுமா?
என்ன
ஐயா விபூதி பாட்டல் உனக்கப்பா, சொல்லுமா சொல்லுமா, விபூதி பொட்டலம் உனக்கப்பா, அந்த சாராய பாட்டல் எனக்கப்பா, தேங்காய் மூடி உனக்கப்பா, கஞ்சா பொட்டலம் எனக்கப்பா, பூவும் பழமும் உனக்கப்பா, அந்த பாலும் பழமும் உனக்கப்பா, பீடி சிகரெட் எனக்கப்பா, பீடி சிகரெட் எனக்கப்பா, இன்னொரு பாக்கெட்டு உனக்கப்பா, ஆன்ஸ் பொட்டலம் எனக்கப்பா, அந்த ஆன்ஸ் பொட்டலம் எனக்கப்பா,
அந்த பாட்டல எனக்கு போ.
ஐயா பன்னீர் பாட்டல உனக்கப்பா, ஏ பன்னீர் பாட்டல உனக்கப்பா, எட்டு கூத்தியா எனக்கப்பா, எட்டு கூத்தியா எனக்கப்பா. சாமியே
ஐயோ அப்போ, ஐயோ அப்போ, ஐயப்போ,
ஐயப்பன் கோயிலுக்கு கூத்தியா குடிக்கிறான், கூத்தியா கூத்தியா குடிக்கிறான், கூத்தியா குடிக்கிறான்.
என் மகன் என் பேகு ஐயோ ஐயப்ப ஐயப்ப கோயிலுக்கு போறவரு என் பேகு உள்ள ஆகட்டும்.
அண்ணா ஐயப்ப
உள்ள செல்லு தெரியுமா? நான் நான் பார்த்து நான் நான் பார்த்து ஓ
என்ன போனது போகட்டும். என்ன
ஆ
போகட்டும்.
அம்மா உள்ள வந்து காட்டு சொல்லு.
என்ன வேமானி
நோ நோ, அந்த மாதிரி ஆள் நான் இல்ல.
ஓடி தேவையா
ஓ ஜான் ஜானு
நான் மதுரைக்காரன் இப்போதான் ஒரு பீ முத்திரனா இப்போதான் வருமா?
ஏய் உன் எத்தனை புத்தகம்
அம்மா தாயே, அம்மா தாயே,
அம்மா ஆதிபரி ஏ ஓத்தா தாயே.
ஓ my God,
அம்மா ஆதிபர சூத்தி
வேண்டாங்க, வலிக்குங்க, வேண்டாம்.
வலிக்கு நான் விட்டவா?
ஓ.
பாட்டுவா? ஐயோ ஐயோ சீயா.